Arunmozhivarman என்கிற ஓர் இளைஞர். அவர் பனிரெண்டாம் வகுப்பு வரைதான் படிக்கிறார். ஏனென்றால் குடும்ப சூழல். ஒரு நாள் கீதாஞ்சலி என்கிற ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஒரு புத்தகத்தை வாசிக்கிறார். அற்புதமான புத்தகம் அது. நோபல் பரிசு பெற்றது. டபிள்யூ பி யேட்ஸ் அந்த புத்தகத்தை வாசித்துவிட்டு அசந்து போகிறார். தாகூரை போல எங்களால் எழுத முடியாது என்று குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான புத்தகத்தை பார்த்ததும் நானும் ஆங்கிலத்திலே எழுத வேண்டும் என்கிற ஆசை பிறக்கிறது. நிறைய நூல்களை படிக்கிறார். ஆங்கிலத்தை அவராகவே கற்றுக்கொள்கிறார். ஆங்கிலத்தில் ஒரு நூலை எழுதுகிறார். அதை பார்த்து பாராட்டி கனடாவினுடைய பிரதமர் அழைத்து அவரை பாராட்டுகிறார். அவர்தான் Arunmozhivarman. தொடக்கத்திலே ஆங்கிலம் வராவிட்டாலும் நாம் முயற்சியால் எந்த மொழியாக இருந்தாலும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு ஓர் உதாரணமாக இருக்கிறவர் அவர்.